Welcome. வாங்க படிக்கலாம்.
உயிர் எழுத்துக்கள் 12. ஆ அடுப்பு. ஆ அடுப்பு. ஆ ஆறு. ஆ ஆறு. ஈ இறால். ஈ இறால். ஈ ஈரல். ஈ ஈரல். உ உயரம். உ உயரம். ஊ ஊறுகாய். ஊ ஊறுகாய். ஏ எறும்பு. ஏ எறும்பு. ஏ ஏலக்காய். ஏ ஏலக்காய். ஐ ஐப்பசி. ஐ ஐப்பசி. ஓ ஒப்புரவு. ஓ ஒப்புரவு. ஓ ஓவியர். ஓ ஓவியர். ஔ ஔடும்பரம். ஔ ஔடும்பரம். ஆய்த எழுத்து 1. அக் அஃறிணை. அக் அஃறிணை. உயிர் எழுத்துக்கள் 12. ஆ அடுப்பு. ஆ அடுப்பு. ஆ ஆறு. ஆ ஆறு. ஈ இறால். ஈ இறால். ஈ ஈரல். ஈ ஈரல். உ உயரம். உ உயரம். ஊ ஊறுகாய். ஊ ஊறுகாய்.
ஏ எறும்பு. ஏ எறும்பு. ஏ ஏலக்காய். ஏ ஏலக்காய். ஐ ஐப்பசி. ஐ ஐப்பசி. ஓ ஒப்புரவு. ஓ ஒப்புரவு. ஓ ஓவியர். ஓ ஓவியர். ஔ ஔடும்பரம். ஔ ஔடும்பரம். ஆய்த எழுத்து ஒன்று. அக் அஃறிணை. அக் அஃறிணை. உயிர் எழுத்துக்கள் 12. ஆ அடுப்பு. ஆ அடுப்பு. ஆ ஆறு. ஆ ஆறு. ஈ இறால். ஈ இறால். ஈ ஈரல். ஈ ஈரல். உ உயரம். உ உயரம். ஊ ஊறுகாய். ஊ ஊறுகாய். ஏ எறும்பு. ஏ எறும்பு. ஏ ஏலக்காய். ஏ ஏலக்காய். ஐ ஐப்பசி. ஐ ஐப்பசி. ஓ ஒப்புரவு. ஓ ஒப்புரவு. ஓ ஓவியர். ஓ ஓவியர். ஔ ஔடும்பரம். ஔ ஔடும்பரம். ஆய்த எழுத்து ஒன்று. அக் அஃறிணை. அக் அஃறிணை.
Thank you.